ஹிரோஷிமா நாகசாகி நினைவிருக்கா? ஈரான் பற்றி ட்ரம்ப் சொன்ன அந்த வார்த்தை ஒரு நொடி ஸ்டன் ஆன உலக நாடுகள். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டது. ட்ரம்ப் வழக்கம் போல அமெரிக்காவுக்கு வெற்றி, நான் தான் மோதலை கொண்டு வந்தேன் என சொல்லி வருகிறார். இதற்கிடையே உலக வரலாற்றில் மோசமான சம்பவங்களில் ஒன்றாக கருதப்படும் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி சம்பவத்தை ஒப்பிட்டு ட்ரம்ப் கூறியுள்ள கருத்துக்கள் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை போர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹான் ஆகிய இடங்களில் உள்ள ஈரானின் அணுசக்தி தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அதன் பிறகு இரண்டே நாட்களில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தன. ஆனால் ஒரு வழியாக இஸ்ரேல் ஈரான் பன்னிரண்டு நாள் போர் முடிவுக்கு வந்தது. மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது நான் தான் என வழக்கம் போல ட்ரம்ப் சொல்லி வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது அமெரிக்கா வீசிய பங்கர் பஸ்டர் பாம்களால் ஈரானின் ஒட்டுமொத்த அணு ஆயுத திட்டமும் அழிந்து விட்டதாக சொல்ல முடியாது என அமெரிக்க உளவுத்துறையே தனது முதற்கட்ட அறிக்கையில் கூறியிருந்தது. இது குறித்து ட்ரம்பிடமும் கேள்வி எழுப்பப்பட்டது. இருப்பினும் அதை திட்டவட்டமாக நிராகரித்த ட்ரம்ப் ஈரானின் அணு ஆயுத திட்டங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டதாக கூறினார். அப்போதுதான் இரண்டாம் உலகப் போரின் போது ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது வீசப்பட்ட அணுகுண்டு தாக்குதலுடன் ட்ரம்ப் இதை ஒப்பிட்டார். ஹேக்கில் நேட்டோ உச்சி மாநாட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய டொனால்டு ட்ரம்ப், நான் இதை ஹிரோஷிமா அல்லது நாகசாகியுடன் ஒப்பிட விரும்பவில்லை, ஆனாலும் கேட்பதால் சொல்கிறேன். ஆனால் அந்த போர் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதுபோலதான் இந்த தாக்குதல் இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வந்தது என்றார். ஈரானின் அணு ஆயுத தளங்கள் பெரிய அளவில் சேதமடையவில்லை என பென்டகன் தகவல் கூறுவதாக செய்தியாளர்கள் கேட்டதும் ட்ரம்ப் டென்ஷன் ஆகிவிட்டார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக வலைதளமான ட்ரூத் சோஷியலில் சில செய்தி நிறுவனங்கள் வேண்டுமென்றே போலி செய்திகளை வெளியிடுகின்றன. வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான இராணுவ தாக்குதல்களில் ஒன்றை குறைத்து மதிப்பிட முயல்கிறார்கள். உண்மையில் ஈரானில் உள்ள அணுசக்தி தளங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டன என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்தில் ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி மீது அமெரிக்க படைகள் அணுகுண்டுகளை வீசின. போரின் போது முதல் முறையாக அணுகுண்டுகள் வீசப்பட்டது அப்போதுதான். கடைசி முறையும் அவைதான். அந்த அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்துவதாக அணுகுண்டு தாக்குதல் அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட லிட்டில் பாய் அணுகுண்டு காரணமாக ஒன்று புள்ளி நான்கு லட்சம் பேர் கொல்லப்பட்டனர். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நாகசாகியில் வீசப்பட்ட ஃபேட்மேன் என்ற இரண்டாவது குண்டு காரணமாக சுமார் எழுபதாயிரம் பேர் உயிரிழந்தனர். இந்த அணுகுண்டு தாக்குதலால் இரண்டு நகரங்களும் முற்றிலும் அழிந்து போயின. குண்டு வெடித்ததில் உயிரிழப்பு ஒரு பக்கம் என்றால் கதிர்வீச்சு பாதிப்பாலும் உயிரிழந்தனர். பேரழிவை ஏற்படுத்திய இந்த அணுகுண்டு தாக்குதல் ஜப்பானை சரணடைய வைத்தது. அதன் மூலம் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது.
அதே நேரம் அணுகுண்டுகளின் பேரழிவை உலகம் அப்போதுதான் உணர்ந்தது. அந்த தாக்குதலில் இருந்து மீண்டு வரவே ஜப்பானுக்கு பல காலம் ஆனது. மேலும் சில பாதிப்புகள் தலைமுறை கடந்தும் கூட தொடர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு மோசமான ஒரு சம்பவத்தை ட்ரம்ப் உதாரணமாக ஒப்பிட்டுள்ளது இப்போது பேசும் பொருளாக ஆகியுள்ளது.